பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நுஃமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. ஃபமன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுضلில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. ரலீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனன் வ பி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. இன்னி தவக்கல்து அலல் ஹய்யில் லதீ லா யமூத் ஹுவல் ஹய்யுல் கய்யூம். அம்மா பாத், கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத், ஹாதா பஸாயிரு மிர் ரப்பிக்கும் வ ஹுதன் வ ரஹ்மா லிகௌமி யுமினூன். வஅன் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அன்னஹு கால், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன் வ அல்லமஹு. ரவாஹு சஹீஹுல் புகாரி. கண்ணியமிக்க எல்லாமல்ல அல்லாஹு ஜல்லஷானுஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானுஹு தாலா தன்னுடைய வல்லமையினால் பிரம்மாண்டமான இந்த உலகத்தை படைத்து இயக்கிக் கொண்டிருக்கின்றான். சர்வ வல்லமையும் படைத்த, அனைத்து சக்திகளின் மீதும் ஆற்றல் நிறைந்த, அதே நேரம் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய வல்ல ரஹ்மான் தன்னுடைய வல்லமையினால் கோடிக்கணக்கான படைப்பினங்களை படைத்திருக்கின்றான். இந்த மனித சமூகம் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காகவும் மறுமையில் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் நபிமார்களை தொடர்ச்சியாக அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா அனுப்பிக்கொண்டே இருந்தான். அல்லாவினால் பொருந்திக் கொள்ளப்பட்ட ஒரு உயர்தரமான வாழ்க்கை என்ற பயணத்தை மனித சமூகம் நேர்வழியின் பக்கம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக நபிமார்கள் இந்த பூமியிலே உழைப்பு செய்தார்கள். அப்படிப்பட்ட இந்த சமூகத்தினுடைய வழிகாட்டியாக அவ்வப்போது வேதங்களை அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா இறக்கி வைத்தான். அப்படிப்பட்ட நபிமார்களுடைய தொடரிலே இறுதி நபியாக இருந்த கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா குர்ஆன் என்ற வேதத்தை, ஒரு அற்புதமான இறைமறையை நபியின் மீது இறக்கி வைத்து இந்த உம்மத் வழிகடாமல் இருப்பதற்காக, நேர்வழியின் பக்கம் செல்வதற்காக, அல்லாஹுடைய பொருத்தத்திற்கு உரிய வாழ்க்கையை வாழ்வதற்காக ஒரு அற்புதமான வேதத்தை அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா இறக்கி வைத்தான். இந்த வேதம் என்பது அல்லாஹ்வினால் இறக்கி வைக்கப்பட்ட ஒரு அற்புதமான வேதம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வேதம் என்பது ஏதோ ஓதுவதற்காகவோ அல்லது ஏதோ சில விஷயங்களின் பரக்கத்திற்காகவோ அல்லாஹ் இறக்கி வைக்கவில்லை. மனித உள்ளங்கள் பக்குவப்படுத்தப்பட்டு மனிதனுடைய உள்ளங்களில் மறுமையினுடைய சிந்தனைகள் நிரப்பப்பட்டு ஒவ்வொரு மனிதனும் சாந்தி சமாதானம் என்ற அமைதி வழியில் சகோதரத்துவத்தை கடைபிடித்து எல்லா வகையிலும் உயர்ந்த மனிதர்களாக இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஒரு கலங்கரை விளக்கமாக, ஒரு ஒளி விளக்காக, வழிகாட்டியாக இந்த வேதத்தை அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா இறக்கி வைத்தான். அப்படிப்பட்ட இந்த வேதத்தை பார்ப்பதில் கூட நன்மை இருக்கின்றது. இந்த வேதத்தை ஓதுவதில், சிந்திப்பதில், செயல்படுத்துவதில், அதன்படி அமல் செய்வதில், ஓதுவதை கேட்பதில் என்று வேதத்தினுடைய ஒவ்வொரு அசைவிலும் நன்மைகளை அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா வாரி வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு உயர்தரமான குர்ஆன் என்ற வேதத்தை கடந்த 2 நாட்களாக தஜ்வீது முறைப்படி அழகிய குரலில், இனிமையான குரலில், நம்மை மெய்சிலிர்க்கக்கூடிய வகையில் அற்புதமான கிராத்துடைய நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருந்தன. ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்று சொன்னால் அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு பல மாதங்களுக்கு முன்னாகவே திட்டமிட்டு பொருளாதாரத்தை சேகரம் செய்து யாரை அழைப்பது என்று முடிவு செய்து இந்த நிகழ்ச்சியை எப்படியெல்லாம் நடத்த வேண்டும் என்பதாக திட்டமிட்டு பல மாத உழைப்பிற்கு பின்னால் இந்த 2 நாட்களும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கின்றது. மக்களில் பெரும்பாலோர் குர்ஆனை மறந்தவர்களாக, குர்ஆனுடைய தொடர்புகளில் பலவீனமானவர்களாக இருக்கக்கூடிய நிலையில் ஏதோ மொழியை மனனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய, ஏதோ சில விஷயங்களினுடைய தொடர்பிலே இருக்கக்கூடிய மக்களை குர்ஆனுடைய தொடர்போடு, அல்லாஹுடைய வேதத்தினுடைய தொடர்போடு இணைப்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமாக இருக்கின்றது. அல்லாஹுடைய வேதத்தை ஓதுவதே ஒரு மிகப்பெரிய ஒரு இன்பம். அவ்வாறு ஓதுவதை கேட்பது அதைவிட மிக சிறந்த இன்பமாக இருக்கின்றது. ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய உள்ளம் அல்லாஹுடைய வேதத்தை ஓதுவதிலும் ஓதுவதை கேட்பதிலும் அந்த வேதத்தின்படி அமல் செய்வதிலும் உயர்ந்த லட்சியத்தை, உயர்ந்த மதிப்பை, உயர்ந்த சந்தோஷத்தை, உயர்ந்த மன நிறைவை அடைய வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு நோக்கமாக இருக்கின்றது. அரேபிய உலகம் கவிஞர்களால் கட்டுண்டு கிடந்திருந்த அந்த காலகட்டத்தில்தான், கவிஞர்களுக்கு அடிமைகளாக திகழ்ந்த அந்த காலகட்டத்தில்தான், கவிஞர்கள் உச்சத்திலே ஜொலித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில்தான் எழுத படிக்க தெரியாத ஒரு உம்மி நபியின் மீது அற்புதமான இந்த வேதத்தை அல்லாஹு ஜல்லஷானுகு தாலா இறக்கி வைத்தான். வாழ்நாள் முழுவதும் எந்த ஆசிரியரின் முன்னாலும் மண்டியிடாத நடைமுறை கல்வியை எந்த கல்வி கூடத்திலும் கற்றிராத, எழுதவோ வாசிக்கவோ தெரியாத அறிவு ரீதியான உரையாடல்கள், கவிஞர்களின் கவிதை புலமையுடன் எந்த ஒரு பரிச்சயத்தையும் பெற்றிராத முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த நபியின் மீது இந்த குர்ஆனை அல்லாஹு ஜல்லஷானுகு தாலா இறக்கி வைத்தான். குர்ஆனினுடைய இலக்கிய நயமும் தரமும் தொடக்கம் முதல் இறுதி அத்தியாயம் வரை ஒரே விதமாக இருப்பதுதான் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். இடையில் ஒரு இடத்தில் கூட அதில் ஒரு தொய்வோ ஒரு பலவீனமோ நிச்சயமாக ஏற்படவில்லை, ஏற்படவும் செய்யாது. ஏனென்றால் குர்ஆன் மனிதனால் எழுதப்பட்ட புத்தகம் அல்ல, ஞானங்கள் நிறைந்த படைத்த ரஹ்மானுடைய புறத்திலிருந்து இந்த நபியின் மீது இறக்கி வைக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வேதம். வசீகரமான அழகிய சொற்கள், மனதை கவரக்கூடிய அம்சங்கள், நாளைய வரலாறுகள், கியாமத்து நாளினுடைய நிகழ்வுகள், முன்னோர்களுடைய வரலாறுகள் என்று அத்தனை அம்சங்களும் கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு புதையல்தான் இந்த குர்ஆனாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆழமான கருத்துக்களை, முத்துக்களை போன்ற, பவளங்களை போன்ற ஜொலிக்கக்கூடிய கருத்துக்களை உள்ளடக்கியதுதான் இந்த ஒப்பற்ற வேதமாகிய இந்த குர்ஆன். உண்மைக்கு புறம்பாக இல்லாமல், மிகைப்படுத்துதல் இல்லாமல், கற்பனை கலக்காமல், இலக்கிய நயத்துடன் தன்னிகரற்று இருப்பதுதான் அற்புதமான இந்த குர்ஆனாக இருந்து கொண்டிருக்கின்றது. இவை மனித வசனங்கள் அல்ல, மாறாக வல்ல ரஹ்மானுடைய மிகப்பெரிய ஞானம் நிறைந்தவனுடைய சொற்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அரேபிய தேசத்திலே பெரும்பெரும் இலக்கியவாதிகளும் வசன கர்த்தாக்களும் உரைநடை வல்லுநர்களும் இந்த குர்ஆனை உரசி பார்த்து விட்டார்கள். ஆனாலும் 15 நூற்றாண்டுகளாக ஒரு தவறை கூட இந்த சமூகம் கண்டெடுத்ததில்லை, கண்டெடுக்கவும் முடியாது. அல்லாஹ்வே சவால் விடுகின்றான். இதை போன்று மனித இனமும் ஜின்களும் ஒன்று சேர்ந்து குர்ஆனுடைய ஒரு வசனத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானு தஆலா சவால் விடுகின்றான். குர்ஆன் என்பது ஒரு வாழ்க்கையினுடைய வழிகாட்டி. ஏழைக்கு, பணக்காரனுக்கு, நோயாளிக்கு, ஆரோக்கியமானவனுக்கு, அறிவாளிக்கு, அறிவு பலவீனமானவனுக்கு, நிர்வாகிகளுக்கு, நிர்வாகிகளின் கீழ் கட்டுப்பட்டவர்களுக்கு என்று அத்தனை துறைகளுக்கும் ஒரு கலங்கரை விளக்கமாக திகழ்வதுதான் இந்த குர்ஆனாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு இறை அடியான் பூமியில் எவ்வாறு நடக்க வேண்டும் என்ற ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய நடை எப்படி இருக்க வேண்டும் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஒரு வீட்டிற்குள் நுழையும் பொழுது எப்படி நுழைய வேண்டும் என்ற இலக்கணத்தை, பண்பாடை, கலாச்சாரத்தை இந்த குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. குர்ஆனை எத்தனை முறை ஓதினாலும் சலிப்பு என்பதே நமக்கு ஏற்படாது. ஹாஃபில்களும் காரிகளும் தங்களுடைய இனிமையான குரலினால் இந்த வேதத்தை ஓதும் போது கேட்பதிலே ஒரு தனி இன்பம் நமக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. 5 வயது 6 வயது பையன் கூட குர்ஆன் முழுவதையும் மனனம் செய்வதற்கு உண்டான லகுவான ஒரு வேதமாக அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். அப்படிப்பட்ட ஹாஃபில்களினுடைய காரிகளினுடைய இந்த வேதத்தை நாம் ஓத கேட்டோம். இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே குர்ஆன் நம்முடைய வாழ்க்கையோடு ஒன்று இணைக்க வேண்டும், வாழ்க்கையோடு பின்னி பிணைந்திருக்க வேண்டும். குர்ஆனும் நபி வழியினுடைய அஸ்திவாரத்தின் மீது நம்முடைய வாழ்க்கை கட்டமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. குர்ஆன் எத்தனையோ அடிமைகளை அரசர்களாக இந்த உலகத்திலே மாற்றி காட்டியது. ஆம் பெரியார்களே, அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த ஒரு அடிமைதான் கூஃபா நகரத்திலே கருவூல காப்பாளராக அமீருல் மூமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் நியமிக்கப்பட்டார்கள். எந்த நபியின் மீது இந்த குர்ஆன் இறங்கியதோ அந்த நபிக்கு அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓதி காட்டினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு மசூதிடத்திலே வந்து கேட்டார்கள், இப்னு மசூதே, எனக்காக நீங்கள் அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து ஓதி காட்ட மாட்டீர்களா என்று கேட்டபோது இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களின் மீது குர்ஆன் இறங்கி இருக்க இந்த சாதாரண அடியான் உங்களுக்கு குர்ஆனை ஓதி காட்டுவதா என்று கேட்டபோது, இல்லை இப்னு மசூதே, உங்களுடைய தஜ்வீதோடு தர்த்தீலோடு இனிமையான குரலிலே படைத்த வல்லோனுடைய அந்த வேதத்தை நீங்கள் ஓத நான் கேட்க விரும்புகின்றேன் என்பதாக நபி அவர்கள் விருப்பத்தை தெரிவித்த போது அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகாக ஓதி காட்டினார்கள். சூரத்து நிசாவை ஓதினார்கள். ஓதிக்கொண்டே இருக்கும் பொழுது அந்த அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்களை திறந்து பார்க்கின்றார்கள். நபி அவர்களுடைய தாடி நனையும் அளவுக்கு அந்த வசனங்களை கேட்டு அழுது கொண்டே இருந்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆம் பெரியார்களே, இந்த குர்ஆன் மனிதனை கண்ணியவான்களாக, நாகரிகம் நிறைந்தவர்களாக, பண்பாடு மிக்கவர்களாக, மனிதாபிமானம் நிறைந்தவர்களாக, உலகத்தில் சாந்தியையும் சமாதானத்தையும் விதைக்கக்கூடிய விதையாளர்களாக இந்த உலகத்திலே உருவாக்கி காட்டியது இந்த குர்ஆன் தான். குர்ஆனுடைய போதனைகள் தான் சஹாபா பெருமக்களிடத்திலே ஆட்சி கிடைத்த போது நீதியும் நேர்மையும் ஜொலித்துக் கொண்டிருந்தன. குர்ஆனுடைய போதனைகளினால் தான் இந்த சஹாபாக்கள் வயிற்றிலே கல்லை கட்டி கொண்டிருந்த போதும் கூட அவர்கள் பிச்சை எடுக்கவில்லை, கையேந்தவில்லை, சுயமரியாதையோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்டினார்கள். குர்ஆனுடைய போதனைகளினால் தான் எந்த குடும்ப வாழ்க்கையில் மிகச்சிறந்த குடும்ப வாழ்க்கையை இந்த உலகத்திலே நிலைநிறுத்தி காட்டினார்கள் சத்திய சஹாபா பெருமக்கள். குர்ஆன் ஓதுவதற்கு மட்டுமல்ல, பார்ப்பதற்கு மட்டுமல்ல, ஃபாத்தியா ஓதுவதற்கு மட்டுமல்ல, குர்ஆன் வாழ்க்கையிலே இரத்தத்தோடு இரத்தமாக நம்முடைய சுவாச காற்றோடு கலந்து நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிகாட்டி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாரசீக நாட்டிலே ஒரு சுதந்திர மனிதராக வாழ்ந்து வந்தார். ஒரு போரிலே அவர் கைதியாக சிறைப்பிடிக்கப்பட்டு பஸ்ராவிலே அடிமையாக விற்கப்பட்டார். அப்படி அடிமையாக மாறிய பொழுது பஸ்ரா தேசத்தினுடைய ஒரு பெண்ணிடத்திலே அடிமையாக இருந்தார்கள். ஆனால் அந்த அபுல் ஆலியா மனம் தளர்ந்து விடவில்லை, சோர்ந்து விடவில்லை, அடிமையாகிவிட்டோமே என்பதாக கவலைப்படவில்லை. குர்ஆனுடைய தொடர்பை ஏற்றுக்கொண்டார்கள், தீனை ஏற்றுக்கொண்டார்கள், ஈமானை ஏற்றுக்கொண்டார்கள். ஒவ்வொரு நாளும் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக மாறினார்கள். கண்களில் பட்ட நபித்தோழர்களை எல்லாம் சந்தித்து குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதக்கூடியவர்களாக குர்ஆனுடைய தொடர்போடு இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். அந்த குர்ஆனுடைய தொடர்பு நல்ல மனிதராக இந்த உலகத்திலே அவர்களை வாழ வைத்தது. அவர்களுடைய வேலையில் தரமான முறையில் வேலை செய்தார்கள், எஜமானிக்கு கட்டுப்பட்டார்கள், இரவு வணக்கங்களை மேற்கொண்டார்கள். இப்படி குர்ஆன் அவர்களை ஒரு நல்ல மனிதராக உருவாக்கிய போதுதான் அந்த எஜமானி ஒரு தடவை சொன்னாள், அபுல் ஆலியாவே, நீங்கள் எங்கே செல்லுகின்றீர்கள் என்று கேட்டபோது, ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நான் ஜாமியா மஸ்ஜிதிற்கு செல்லுகிறேன் என்று சொன்னபோது அந்த பெண்மணி சொன்னாள், நானும் உங்களுக்கு பின்னால் வருகின்றேன் என்று சொல்லி ஜும்மாவுடைய தொழுகை முடிந்தவுடன் அந்த நிறைந்த சபையிலே நின்று அந்த பெண்மணி அறிவித்தாள், அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இன்றைய தினத்திலிருந்து அடிமை அல்ல, அவர்களை நான் உரிமை விட்டு விட்டேன் என்பதாக அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆம், அடிமை தலையிலிருந்து விடுதலை பெறுவதற்காக அபுல் ஆலியா செல்வத்தை கொட்டி கொடுக்கவில்லை, குர்ஆனுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொண்டார்கள். குர்ஆன் உடையவர்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிட்டு விட மாட்டான். அவர்கள் உயர்ந்தவர்களாக இந்த உலகத்திலே வாழ வைக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இதே அபுல் ஆலியா குர்ஆனோடு எந்த அளவிற்கு தொடர்பில் இருந்தார்கள் என்று சொன்னால், குர்ஆனை ஓதுவதில் எந்த அளவிற்கு இன்பம் கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால், ஒரு தடவை அவர்களுக்கு ஒரு காலிலே வலி ஏற்பட்டு காலிலே அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்ட போது மருத்துவர்கள் எல்லோரும் மயக்க மருந்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னபோது, எனக்கு மயக்க மருந்து தேவையில்லை, என்னை சுற்றி குர்ஆனை ஓதக்கூடிய ஹாஃபில்களை நிறுத்தி அல்லாஹுடைய வேதத்தை ஓதச் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அந்த ஹாஃபில்கள் இறைமறையாம் திருமறையை அழகான குரலில் ஓத ஓத அந்த குர்ஆனுடைய இனிமையிலே அல்லாஹுடைய வேதத்தை கேட்பதிலே அவர்கள் மனம் லயித்திருந்த நிலையில்தான் வெற்றிகரமாக அவர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. குர்ஆனை கேட்பதனுடைய இன்பம் அந்த அறுக்கக்கூடிய வலியை கூட இல்லாமல் ஆக்கிவிட்டது. அதுதான் அபுல் ஆலியா. அப்படிப்பட்ட உயர்ந்த தன்மையை அல்லாஹு ஜல்லஷானு தஆலா கொடுத்தான். பெரியார்களே, இந்த விழா ஏதோ ஒரு கடந்து போகக்கூடிய விழா அல்ல. குர்ஆனுடைய தொடர்போடு குர்ஆனுடைய அடிப்படையில் வாழ வேண்டும் என்ற உறுதியை நாம் எடுத்துக்கொள்ளும் போதுதான் இந்த விழாவிற்கான மதிப்பே இருந்து கொண்டிருக்கின்றது. யார் சிறப்பாக ஓதினார்கள் என்பதற்கான பரிசு கொடுப்பதற்கான விழா அல்ல அது. அந்த பரிசையும் தாண்டி நம்முடைய உள்ளங்களில் அல்லாஹுடைய நேசத்தை, நபியினுடைய நேசத்தை, இறைமறையினுடைய நேசத்தை சுமந்தவர்களாக எல்லா நிலைமையிலும் இறைமறையோடு தொடர்பு கொண்டவர்களாக வாழ வேண்டும். வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நாம் அனைவருக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.